ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 8/1/2024 14/1/2024 வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள், மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் 8ஆம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து 8ஆம் தேதி ஆரம்பித்து 14ஆம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போகிறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார். கும்பராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு 9ஆம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு மகாபெரிவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. மகாபெரிவாவுடைய அன்னைக்கு ஆராதனைகள் நடக்கும். 9ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் சுக்லபட்சத்துலேயும் கிருஷ்ணபட்சத்துலேயும் மாதத்துக்கு 2 தரம் வரும். சில பேர்லாம் வேண்டிப்பா, இந்த மாதிரி என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துன்னா நிறைவேறத்துக்காக நான் ஒரு 24 பிரதோஷம் இல்லைன்னா 48 பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா. அவள்லாம் சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் பொதுவாக பண்ணுறது. பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும், குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும், மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும், திருமணம் ஆகாத தம்பதிகள், திருமணம் ஆகாதவர்களுக்கும், திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும், திருமணம் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ கால விரதம் இருக்கா.
பொதுவாகவே பார்த்தோம்னா பிரதோஷ காலம்ன்றது சிவன் கோயிலில் மிகவும் ஏற்றமான விசேஷம். அதற்கு பிறகு 9ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் தேதி என்றைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயரனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால் ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேறு ஆயிருக்கு. சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான். அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். 11ஆம் தேதி அமாவாசை தினம். அன்றைக்கி வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது, அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவா, தாய் தந்தையர் இல்லாதவா முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை. 14ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்துலேயும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள், தேவையற்ற விஷயங்கள், அகங்காரம், மமகாரம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் 1ஆம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கவா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. அது ஸ்க்ரால் ஆகின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்படும் பொழுது உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. என்னுடைய சார்ஜஸ் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு PDF போட்டு டைம் கரெக்ஷன்ஸ், டேட் கரெக்ஷன், இல்லைன்னா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, இன்றைய கோல்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமம்ன்றது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஏற்கனவே சொன்ன எளிய பரிகாரம். அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களேயானால், கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது 8ஆம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போது இந்த வாரம் 8/1 14/1 வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்.
கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கார், 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இப்போ சிறு சிறு பிரச்சனைகள் இந்த ஒரு 3-4 மாதத்துக்கு இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த வாரத்தில், அதாவது 8/1/2024 14/1/2024 வரலும் உண்டான வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா 6ஆம் இடம் வலுத்து போகிறது. 6ஆம் இடத்தில் உண்டான குருவானவர் அவர் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமம். 6ஆம் இடம் ஆட்சி பெற்ற குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியன் புதன் இவா 2 பேரும் இருக்கிறது பெரிய விசேஷம். செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் அவர் 10ஆம் இடத்துக்கு போகிறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அரசாங்க சம்பந்தமான கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய சம்பந்தங்கள் நிச்சயங்கள் உண்டு. அதுவும் வந்து பேங்க் சம்பந்தமான உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்களில் பேங்க் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய அக்கௌண்ட்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய தந்தைக்கு உண்டாகும். அதை தவிர உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால முயற்சிகளில் தடை வந்து பிறகு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் வெற்றி நிச்சயம் அப்படின்றத நிச்சயமாக சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகளை இளைய சகோதரர் மூலியமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக இந்த அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால பொதுவாகவே பார்த்து நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். 5ஆம் இடத்துல அவர் வந்து 9ஆம் தேதி, அதாவது 8/1/2024 14/1/2024 வரை உண்டான வாரத்தில் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் 9ஆம் தேதி ராத்திரி ஒரு 7, 7:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மேல் படிப்புக்கு வெளிநாடு போகக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 9ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 12ஆம் தேதி அதிகாலை, அது ஒரு 12:15 12:30 மணி வரலும், 1 மணி வரலும் பார்த்துக்கோங்க, 1 மணி வரலும் அங்கே இருக்கார். அதாவது 6ஆம் இடத்துல. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும், புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், புதுசாக கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்துக்கு கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ராசிநாதனே சமசப்தமத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், ஃப்ரெண்ட்ஸோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 8ஆம் இடத்துல 14ஆம் தேதி கார்த்தால வந்து ஒரு 2:30 மணி, 2:45 3 மணியிலிருந்து பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அது வந்து 14ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி கார்த்தால ஒரு 5:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தை புதிய முயற்சிகள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாஸ்ட்டு மூவிங் பிளானட் அப்படின்றதுனால இந்த காய்கறி, பழங்கள், நீர் சம்பந்தப்பட்ட மேலாண்மை பண்ணுறவங்க, அது தவிர வாட்டர் பாட்டில் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் பால் சம்பந்த, திரவியம் சம்பந்த அந்த மாதிரியான விஷயங்களுக்கும், சென்ட், பர்ஃப்யூம்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவாளுக்கு, அதை தவிர பர்ஃப்யூம்ஸ் தயாரிக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பிரதோஷ காலம் வேறு வருது. கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே பிரதோஷ காலத்தை வழிபடுறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக காலபைரவரை வழிபட்டுட்டே வாங்க. அஷ்டமத்து சனியின் தாக்கம் அதிகமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.